Welcome students. நேற்று நாங்கள் என்ன பார்த்தனாங்கன்றா என்ன இலங்கை வரலாறுல வந்து பகுதி ஒன் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்குரிய என்ன வினா விடைகள் பற்றி தான் பார்த்தனாங்கள். அதே போன்று இன்று நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா இலங்கை வரலாறுக்குரிய என்ன பகுதி ஒன் வினா விடைகள்லாம் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்டா முதலாவது வினா விடா வினா விடையாக என்னண்டா மன்னர்களும் சிறந்து விளங்கிய தேரர்களும். என்ன மன்னர்களும் சிறந்து விளங்கிய தேரர்களும். அவ்வகையில வந்து இலங்கையின் இலங்கையின் இரண்டாவது மன்னனாக கொள்ளப்படுகின்ற தேவநம்பிய தீசனுடைய தே தேரராக விளங்குகின்ற மகா மஹிந்த தேரர். தேவநம்பிய தீசனுடைய தேரர் யார்? மகா மஹிந்த தேரர். அடுத்தது காவன் தீசனுடைய காவன் தீசனுடைய தேரர் யார்? கோத பர்வத தேரர். காவன் தீசனுடைய தேரர் யார்? கோத பர்வத தேரர். அடுத்த துட்டகைமுனு மன்னனுடைய தேரர் யார்? கோதம தேரர். துட்டகைமுனு மன்னனுடைய தேரர் யார்? கோதம தேரர். அடுத்த சத்தா தீசனுடைய தேரர் யார்? சத்தா தீச மன்னனுடைய தேரர் யார்? புத்த ரட்சித தேரர். என்ன? புத்த சத்தாதீசனுடைய தேரர் யார்? புத்த ரட்சித தேரர். அடுத்த மன்னன் யார்? வட்டகாமினி மன்னன் யார்? வட்டகாமினி மன்னன் யார்? வட்டகாமினி மன்னனுடைய தேரர் யார்? குப்பிக்கல மகாதிச தேரர். வட்டகாமினி மன்னனுடைய தேரர் யார்? குப்பிக்கல மகாதிச தேரர். அடுத்த ஸ்ரீ சங்க போதி மன்னனுடைய என்ன ஸ்ரீ சங்கபோதி மன்னனுடைய தேரர் யார்? நந்த தேரர். ஸ்ரீ சங்கபோதி மன்னனுடைய தேரர் யார்? நந்த தேரர். அடுத்த வந்து மக மகாசேன மன்னனுடைய தேரர் யார்? சங்கமித்திர தேரர். மகாசேன மன்னனுடைய தேரர் யார்? சங்கமித்திர தேரர். அடுத்த வந்து தாதுசேன மன்னனுடைய தேரர் யார்? என்ன? திக்சிய மகாதேரர். தாதுசேன மன்னனுடைய தேரர் யார்? திக்சிய மகாதேரர். அடுத்த வந்து முதலாம் விஜயபாகு மன்னனுடைய தேரர் யார்? அத்வர லியன தேரர். முதலாம் விஜயபாகு மன்னனுடைய தேரர் யார்? அத்வர லியன தேரர். அடுத்த வந்து முதலாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய தேரர் யார்? திம்புள்ளாகலை மகா காசியப்ப தேரர். முதலாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய தேரர் யார்? திம்புள்ளாகலை மகா காசியப்ப தேரர். அடுத்த வந்து மூன்றாம் விஜயபாகு மன்னர். மூன்றாம் விஜயபாகு மன்னனுடைய தேரர் யார்? என்ன? வா சங்க ரக்கிரக தேரர். மூன்றாம் விஜயபாகு மன்னனுடைய தேரர் யார்? சங்க ரக்கிரக தேரர். மற்றது வாசிஸ்வர தேரர். மூன்றாம் விஜயபாகு மன்னனுடைய தேரர் யார்? சங்க ரக்கிரக தேரர். மற்றது வாசிஸ்வர தேரர். அடுத்த மன்னன் யார்?
இரண்டாம் பராக்கிரம பாகுமனுடைய தேரர் யார்? திம்புள்ளாகலை மெதங்கர தேரர். இரண்டாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய தேரர் யார்? திம்புள்ளாகலை மெதங்கர தேரர். அடுத்த மன்னன் யார்? ஆறாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய தேரர் யார் என்ன? வீதாகமம் மகா தேரர். ஆறாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய தேரர் யார்? வீதாகம மகா தேரர். இவ்வளவு தான் என்ன மன்னர்களும் தேரர்களுக்கும் உரிய வினா விடைகள். அடுத்த வினா விடையாக நாங்கள் எதை பார்க்க போறோம்டா, பிரித்தானிய காலத்தில் உருவாக்கப்பட்ட திணைக்களங்கள். பிரித்தானிய காலத்துல வந்து பிரித்தானியர்களால் வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிரெட்டிக் நோத் என்பவரால வந்து என்னென்ன திணைக்களங்கள் உருவாக்கப்படுதுண்டா, நில அளவை திணைக்களம், அரச சேவை திணைக்களம், தபால் சேவை திணைக்களம். ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிரெட்டிக் நோத் அவர்களால வந்து இலங்கையில வந்து பல்வேறுபட்ட திணைக்களங்கள் உருவாக்கப்படுது. அதுல வந்து மூணு என்னென்ன திணைக்களங்கள்டா, நில அளவை திணைக்களம், என்ன நில அளவை திணைக்களம், அரச சேவை திணைக்களம், மற்றது தபால் சேவை திணைக்களம். அடுத்த வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தோமஸ் மெயில்டன் என்பவரால வந்து எந்த திணைக்களம் உருவாக்கப்படுதுண்டா, உப்பு வரி திணைக்களம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தோமஸ் மெயில்டன் என்பவரால வந்து என்ன திணைக்களம் உருவாக்கப்படுதுண்டா, உப்பு வரி திணைக்களம் உருவாக்கப்படுது. அதே போன்று ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஹெர்கியூலிஸ் ரொபின்சன் என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஹெர்கியூலிஸ் ரொபின்சன் என்பவரால வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களம் என்ன, பொதுக்கல்வி திணைக்களம். ஹெர்கியூலிஸ் ரொபின்சன் என்பவரால் வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களம் பொதுக்கல்வி திணைக்களம். அடுத்த வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு என ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஆதர் ஹவ்லோக் என்பவரால வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஆதர் ஹவ்லோக் என்பவரால வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களம் என்ன, தொல்லியல் திணைக்களம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஆதர் ஹவ்லோக் என்பவரால வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களம் என்ன, தொல்லியல் திணைக்களம். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வெச் ரிச் வே என்றால் வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களம் என்ன, நீர்ப்பாசன திணைக்களம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வெச் ரிச் வே என்றால வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களம் என்ன, நீர்ப்பாசன திணைக்களம். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஹென்றி மெக்கலம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஹென்றி மெக்கலம் வந்து என்ன விவசாய திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்ப முப்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆர் கெப்பட்டி ஸ்டாலின் வந்து என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கெப்பட்டி ஸ்டாலின் வந்து எந்த திணைக்களத்தை உருவாக்குறாருன்னா கூட்டுறவு திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். கெப்பட்டி ஸ்டாலின் வந்து என்ன கூட்டுறவு திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கிரைம் தோம்சன் என்பவர் வந்து மின்சக்தி திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். கிரைம் தோம்சன் வந்து என்ன மின்சக்தி திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். இவரை போன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எட்வர்ட் ஹப்ஸ் என்ன எட்வர்ட் ஹப்ஸ் வந்து தொழில் திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எட்வர்ட் ஹப்ஸ் வந்து என்ன திணைக்களத்தை உருவாக்குறார்? தொழில் திணைக்களத்தை வந்து உருவாக்குறார். இவ்வளவு தான் என்ன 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 பிரித்தானியர்கள் வந்து உருவாக்கப்பட்ட திணைக்களங்களாக காணப்படுகின்றன. அடுத்த வினாவிடையாக நாங்கள் எதை பார்க்க போறோம்டா, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சியில பங்கு பற்றிய தலைவர்கள் பற்றி, அதாவது தலைமை தாங்கிய தலைவர்கள் பற்றி பார்க்க போறோம். என்ன கேள்வி விட ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சியில வந்து பங்கு பற்றிய அல்லது என்ன தலைமை தாங்கிய தலைவர்கள் பற்றி பார்க்க போறோம். அவ்வகையில வந்து முதலாவது தலைவர் யார்? குடாபெல பிக்கு. குடாபெல பிக்கு. அடுத்த வந்து வீர புரணப்பு. குடாபெல பிக்கு, வீர புரணப்பு. அடுத்த வந்து யார்? கொங்காலே கொடபண்டா. கொங்காலே கொடபண்டா. கொங்காலே கொடபண்டாவை அடுத்து கந்த பலபண்டா. கந்த பலபண்டா. அடுத்த வந்து பஸ் நாயக்க நிலைமை. அடுத்த வந்து யார்? பஸ் நாயக்க நிலைமை. அடுத்த வந்து தினீஸ். அடுத்தது தலைவர் யார்? தினீஸ். அடுத்த வந்து யார்? கிங்குராங்கெத்தடிங்கிறாளே. யார்? கிங்குராங்கெத்தடிங்கிறாளே. யார் யார் வந்து என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு கிளர்ச்சியில வந்து தலைமை தாங்கிய தலைவர்களாக குடாபலபிக்கு, வீரபுரணப்பு, கொங்காலே கொடபண்டா, கந்தப்பளபண்டா, பஸ் நாயக்க நிலமே, தினீஸ், மற்ற என்ன கிங்குராங்கெத்தடிங்கிறாளே கிங்குராங்கெத்தடிங்கிறாளே போன்ற தலைவர்கள் வந்து என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு கிளர்ச்சியில வந்து தலைமை தாங்கிய தலைவர்களாக காணப்படுது. அடுத்த வினா விடையாக என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற கிளர்ச்சியில வந்து தலைமை தாங்கிய கண்டி தலைவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற கண்டியில் இடம்பெற்ற கிளர்ச்சியில வந்து தலைமை தாங்கிய கண்டி தலைவர்கள் யார் யார்? முதலாவது வந்து என்ன மொறைவில கெப்பட்டி போல. மொறைவில கெப்பட்டி போல முதலாவது தலைவர் யார்? மொறைவில கெப்பட்டி போல. அடுத்த வந்து மடுகல் திசாவர். மடுகல் திசாவ. இந்த மடுகல் திசாவை அடுத்து வந்தவர் யார்? திம்புள்ளான திசாவ. மடுகல் திசாவை அடுத்து வந்தவர் யார்? திம்புள்ளான திசாவ. அடுத்த வந்து தம்பவின்ன திசாவை. யார்? தம்பவின்ன திசாவை. அடுத்த வந்து யார்? பூட்டாலே ரெட்டேரால. பூட்டாலே பூட்டாவே ரெட்டேரால. பூட்டாவே ரெட்டேரால. அடுத்த வந்து யார் வாரணும்டா?
ஹெஹி கும்ரே ரட்டேரால, ஹெஹி கும்ரே ரட்டேரால, ஹெஹி கும்ரே ரட்டேரால. அடுத்த வந்து யார்? ஹிவுலே கெதர மொஹண்டால. ஹிவுலேன ஹிவுலே கெதர மொஹண்டால. இவரை அடுத்து வந்தவர் யாருண்டா? கொடாகெதர அதிகாரம். கொடாகெதர அதிகாரம். இவரை அடுத்து வந்தவர் யார்? கொடாகெதர அதிகாரம். இந்த கொடாகெதர அதிகாரத்தை அடுத்து வந்தவர் யார்? ரெண்டாம் பிலிமெத்தலாவே அதிகாரம். யார்? ரெண்டாம் பிலிமெத்தலாவே அதிகாரம் போன்றவர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சியில வந்து தலைமை தாங்கிய கண்டி தலைவர்களாக காணப்படுகின்றனர். யார் யார்? மொரைவில ஹெப்படி போல, மடுகல் திசாவை, திம்புள்ளான திசாவை, தம்பவின்ன திசாவை, பூட்டாவே ரட்டேராள, கொஹிகும்ரே ரட்டேராள, கிவுலே கதர மொகட்டாள, கொடகெதர அதிகாரம், ரெண்டாம் பிலிமெத்தலாவே அதிகாரம் போன்றவர்களை வந்து குறிப்பிடலாம். அடுத்த வினாவிடையாக நாங்க எதை பார்க்க போறோம்டா, ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு கண்டி ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்திட்டவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு கண்டி ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்திட்டவர்கள் யார் யார் என்று பார்க்க போறோம். அவ்வகையில வந்து யார்? எகலப்பொல மொல்லிக்கொட, எகலப்பொல மொல்லிக்கொட, துள்ளேவா, அடுத்த வந்து மில்லேவா, துள்ளேவா, அடுத்த வந்து மில்லேவா, அடுத்த வந்து என்ன கலாகம, அடுத்த வந்து கலாகொட போன்றவர்கள் வந்து என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு கண்டி ஒப்பந்தத்துல வந்து என்ன கைய என்ன கையெழுத்திடணும். இந்த கண்டி ஒப்பந்தம் வந்து இங்க மகுள் மடுவ மண்டபத்துல வந்து என்ன மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி வந்து இடம்பெறுது. இதுல வந்து யார் யார் கையெழுத்திட்ட வேண்டும் இப்ப பார்த்து நாங்கள் திருப்ப சொல்றோம் யார் யாருண்டு. எகலப்பொல, மொல்லிக்கொட, துள்ளேவா, மில்லேவா, கலகம, கலகொட போன்றவர்களை வந்து குறிப்பிடலாம். இவ்வளவு தான் என்ன இன்று என்ன இன்றையானுடைய பகுதி ஒன் வினாக்கள். மேலும் என்ன பல வினாக்களை வந்து அடுத்தடுத்த வீடியோல போடுறேன். இவ்வளவு தான் வீடியோ பார்த்துட்டு போக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.